நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வழியாக ஆலயங்களை பற்றியும் ஆலயங்களோட சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வழியில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஆலயம் தான் நம்ம ஊருக்கு தஞ்சாவூர்னு பேர் ஏற்பட காரணமான ஆலயம். பொதுமக்கள்கிட்ட நாங்கள் போய் கேட்டோம், தஞ்சாவூருக்கு ஏன் தஞ்சாவூர்னு பேர் ஏற்பட்டுச்சுன்னு. அதுக்கு அவங்க சொன்ன பதில்களையும் அவங்களோட ரியாக்ஷனையும் பாருங்கள். உங்களுக்கு தஞ்சாவூருக்கு ஏன் தஞ்சாவூர்னு பேர் ஏற்பட்டுச்சுன்னு காரணம் தெரியணுமா? அப்போது இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. தஞ்சாவூருக்கு ஏன் தஞ்சாவூர்னு பேர் வந்துச்சுன்னு காரணம் தெரியுமா?
இல்ல பிரதர், அது ஏதோ அது நஞ்சையும் தஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அப்படியே வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
சரி.
அதுக்கான முழுமையான பேர் Thanjavur கிடையாது, வேற ஏதோ சொல்லுவாங்க, தஞ்சை அது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு சரியா டீட்டெயில் தெரியல.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட முந்தைய வீடியோவான கோனேரி ராஜபுரம் உமாமகேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க கொடுத்த ஆதரவு எங்களை ரொம்பவே பிரமிப்படைய வச்சிருக்கு. உங்களோட பேராதரவுக்கு நன்றி. தொடர்ந்து பல்வேறு சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவிலானது பெண்மையின் மேன்மையை போற்றும் ஒரு கோவில்னு சொல்லலாம். பெண்தானே, அவளால என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை இந்த ஆலயத்தோட வரலாற கேளுங்க. பெண்மையோட சக்தி என்னன்னு உலகிற்கு உணர்த்த விஸ்வரூபம் எடுத்த ஒரு காளியோட வரலாறு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவிலானது சுமார் 2000 ஆண்டு பழமையானது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவில் தாங்க. இந்த அம்மன் தான் சோழர்களோட குலதெய்வம்னு சொல்றாங்க. தஞ்சாவூருக்கு Thanjavur அப்படின்னு பேர் ஏற்பட காரணம் இந்த கோவில் தான்னு நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. உலகத்துல வேற எங்கேயும் காண முடியாத அதிசயமா இங்க இருக்கிற அம்மன் இரண்டு தலைகளை கொண்ட திருமேனில காட்சி தராங்க. ஒரு தலையானது கோபமான காளியாவும் இன்னொரு தலையானது சாந்தமான கௌரியாவும் அற்புதமா இருக்கிறதே இந்த கோவிலோட மிக முக்கிய சிறப்பு. வழக்கமா கோவிலுக்கு ஆடு, கோழி, பசுமாடு தான் நேர்த்தி கடனா செலுத்துவாங்க. ஆனா இங்க வித்தியாசமா எருமை கன்றுகளை நேர்த்தி கடனா செலுத்துறாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அதற்கான காரணத்தையும் கோவிலோட வரலாற்றையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Thanjavur ல இருந்து திருச்சி போற வழியில இருக்கிற ஊர் தான் வல்லம். இங்க இருந்து ஆலங்குடி போற வழியில 2 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு இந்த ஏகௌரி அம்மன் ஆலயம். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். சோழர்கள் இந்த அம்மனை குலதெய்வமா வழிபட்டதாகவும் சில முக்கிய அரசியல் முடிவுகள் அல்லது போர் முடிவுகள் எடுக்கிறப்போ இந்த காளி கிட்ட அருள்வாக்கி கேட்ட பின்னரே செயல்படுத்துவாங்கன்னு சொல்றாங்க. இந்த அம்மன் உருவான வரலாற்றை பார்ப்போம். தஞ்சன் அப்படின்ற ஒரு அரக்கன் சிவபெருமான வேண்டி கடும் தவம் செய்யறான். சிவபெருமான் அவனுடைய தவத்தை மெச்சி அவன் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் கேள்னு சொல்றாரு. வழக்கமா எல்லா அரக்கன மாதிரியே எனக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேண்டும்னு கேக்குறான். அதாவது எனக்கு இறப்பே இருக்கக்கூடாதுன்னு வரம் கேக்குறான். அதுக்கு சிவபெருமான், தஞ்சா, பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பென்று ஒன்று உண்டு, அதை யாராலும் மாற்ற முடியாது, அதனால் வேறு வரம் கேள்னு சொல்றாரு. உடனே தஞ்சன் எனக்கு தாங்கள் உட்பட எந்த ஆண்மகனாலும் மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரம் கேட்கிறான். அவனுக்கு பெண்களால தன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒரு ஏளனம். சிவனும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. வரம் கிடைச்சதும் தன்னோட அட்டூழியத்தை ஆரம்பிக்கிறா அந்த அரக்கன். மக்களை ரொம்பவே கொடுமைப்படுத்துறான். இத பார்த்துட்டு விஷ்ணுவும் தேவர்களும் சிவபெருமான் கிட்ட ஒரு அரக்கனுக்கு இப்படி ஒரு வரத்தை தரலாமா? ஈவு இறக்கமே இல்லாம மக்களை சித்திரவதை செய்யறானே, அவனை தடுக்க வழியே இல்லையான்னு கேக்குறாங்க. உடனே தேவியும் மாயரூபம் எடுத்து அவனை அழிக்க பூலோகம் வராங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்குது. தஞ்சன் தன்னோட உருவத்தை மாற்றி மாற்றி போர் புரியுறான். காளி தேவியும் அவனோட யுக்திகளை முறியடிச்சுக்கிட்டே இருக்காங்க. போர் ரொம்பவே உக்கிரமா நடக்குது. கடைசியா தஞ்சன் எருமை உருவம் கொண்டு போர் புரியுறான். காளி விஸ்வரூபம் எடுத்து எருமை உருவத்துல இருந்த அவன் தலையை வெட்டி அவனை வதம் பண்றாங்க. விதி முடிஞ்ச தஞ்சன் அம்பாளை நோக்கி, என்ன வதம் பண்ணிட்டீங்க, என் விதி முடிஞ்சிருச்சு, மக்கள் என்ன மறக்காம என் நினைவா ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு கேட்க, உடனே அம்பாளும் தஞ்சன்கிற உன்னோட பேர்னாலேயே இந்த ஊர் அழைக்கப்படும்னு வரம் கொடுக்கறாங்க. இப்படிதான் Thanjavur அப்படின்னு தஞ்சைக்கு பேர் ஏற்படுது. அவனை வதம் செஞ்சதும் நெல்லி பள்ளம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த வள்ளத்துல வந்து அமர்ந்துக்கிறாங்க. அவன் தலைய வெட்டியும் காளிக்கு கோபம் தணியல. அவரோட கோபத்தால ஏற்படக்கூடிய உஷ்ணத்தால நீர்நிலைகள் எல்லாமே வறண்டு போய் பெரும் பஞ்சம் ஏற்படுது. உடனே தேவர்களும் மானிடர்களும் சிவபெருமான் கிட்ட காளிதேவி சாந்தமடைய செய்யுங்கன்னு கேக்குறாங்க. உடனே சிவபெருமான் காளிய நோக்கி, ஏகௌரி சாந்தம் கொள் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமானோட அன்புக்கு கட்டுப்பட்டு இங்க இருக்கிற திருகுலத்துல இறங்கி கோபம் தணிஞ்சு சாந்தமடைஞ்சு அமைதியா மாறிடுறாங்க. சிவபெருமான் அன்பா ஏகௌரி என்று அழைச்சதுனால இந்த அம்மன் ஏகௌரி அம்மன்கிற பெயராலேயே அருள்பாலிக்கிறாங்க.
இதனாலதான் இங்க உள்ள திருமேனி சிலையில கோபமான காளியா ஒரு தலையும் சாந்தமான கௌரியா ஒரு தலையும்னு இரண்டு தலைகளோட அருள்பாலிக்கிறாங்க. பெண்மையோட சக்தியை உணர்த்துற அற்புதமான ஒரு வரலாறு இந்த ஏகௌரி அம்மனோட வரலாறு. பெண்தானே, பெண் என்ன செய்ய முடியும்னு அலட்சியமா நினைச்சதுனாலதான் தஞ்சன் காளியால வதம் செய்யப்பட்டான். பெண்களை குறைவா மதிப்பிட்டவங்களுக்கு தஞ்சன் ஒரு பாடம். பெண்மையின் சக்திக்கு, பெண்மையின் மகத்துவத்துக்கு காளியானவள் ஒரு அடையாளம். தஞ்சன் வதம் செய்யப்பட்ட நாளான ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இங்க திருவிழாவா கொண்டாடுறாங்க. ரொம்பவே விசேஷமான ஒரு திருவிழா தான் அது. தஞ்சனை எரும ரூபத்துல வதம் செஞ்சதை நினைவுபடுத்துற விதமா இந்த திருவிழால எருமையே பலியிட்டு நேர்த்து கடனா செலுத்துறாங்க. நினைத்த காரியம் கட்டாயம் நடக்கிறதாகவும், கடன் தீரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் தீர்றதாகவும், நோய் குணமடைய வைக்கிறதாகவும், பில்லி சூனியம் போன்றவற்றிலிருந்து மக்களை காக்குறதாகவும், இப்படி எல்லா விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அம்மனா இந்த ஏகௌரி அம்மன் இருக்காங்க. Thanjavur வர எல்லாரும் பெரும்பாலும் புன்னைநல்லூர் மாரியம்மன் தரிசனம் பண்றது வழக்கம். அப்படி வரவங்க அடுத்த முறை மறக்காம இந்த ஏகௌரி அம்மனையும் தரிசிக்க மறக்காதீங்க. உங்களோட எண்ணங்கள் நிறைவேறவும் உங்கள் எல்லாரோட சார்பாகவும் நாங்க வேண்டிக்கிறோம். அடுத்ததா மற்றும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயத்தோட உங்களை சந்திக்கிறோம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட ஆதரவை தெரிவிங்க. நன்றி.